Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ஆச்சரியமான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோல கொரில்லாவோட திறமையை தான் பார்க்குறோம். கூண்டில் இருக்கிற இந்த கொரில்லா கூண்டை சுத்தம் பண்ண வந்தவங்க கிட்ட தொடப்பத்தை வாங்கி அதுவே அதோட ரூமை சுத்தம் பண்ணிக்குது. ஒவ்வொரு நாளும் எப்படி சுத்தம் பண்றாங்க அப்படின்னு கவனிச்சு பார்த்துட்டு இருந்து அதுவே ரொம்ப ஈஸியா செய்யுது பாருங்க. இதை பார்த்தவங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அடுத்து நம்ம பாக்குறது ஒரு சீகல் பறவையோட முதுகு மேல ஏறி உட்கார்ந்து இன்னொரு சீகல் பறவை சவாரி பண்ணுது. விலங்குகள் மேல ஏறி உட்கார்ந்து தான் சவாரி பண்ண முடியும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இங்க பாருங்க, ஒரு பறவை இன்னொரு பறவை மேல ஏறி உட்கார்ந்து எப்படி ஜம்முன்னு சவாரி பண்ணுது. பறக்கிறதுக்கான வேலையே இல்லை. பொதுவாகவே இது கொஞ்சம் தந்திரமான பறவை தான். எப்படி ஐடியா பண்ணிருக்கு பாருங்க. அடுத்து இங்க இந்த வீடியோல தவளையோட வித்தியாசமான ஒரு குணத்தை தான் பாக்குறோம். இந்த தவளை சுத்தி சாக்பீஸால ஒரு வட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த தவளை என்னவோ அந்த வட்டத்தை தாண்டி போகவே மாட்டேங்குது. இது அந்த கோடை ஏதோ வேலி மாதிரி நினைச்சிருக்கு. அதனால எவ்வளவு முயற்சி பண்ணி அதை தள்ளுனதுக்கு அப்புறமும் போக மாட்டேன்னு மறுத்திருக்கு பாருங்க. கடைசி வரை அந்த கோட்டை தாண்டவும் இல்லை, அதை விட்டு அசையவும் இல்லை. இதை பார்த்தவங்க தான் அந்த தவளை எதுக்கு இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு குழப்பமா இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க பாம்புகளுக்கு இருக்கிற வித்தியாசமான ஒரு பழக்கத்தை தான் பாக்குறோம். பெரிய பாம்புகள் தன்னோட உணவா குட்டி பாம்புகளை பிடிச்சு சாப்பிடுறது சகஜம்தான். அந்த வகையில பாம்பு தன்னோட இனத்தையே இரையா சாப்பிடுது. ஆனா இங்க பாக்குற இந்த பாம்பு ரொம்ப வித்தியாசமா தன்னை தானே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ வேற பாம்பு தான் பக்கத்துல இருக்கிறதா நினைச்சிட்டு அதோட வாலையை எந்த அளவுக்கு விழுங்கி இருக்கு பாருங்க. இதை பார்த்தவர் அதை உருவி எடுத்து வெளியே விட்டுருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பாம்பு கொஞ்சம் சுதாரிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல அடுப்புல அரிசி போட்டு கொதிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த வாசனையை மோப்பம் பிடிச்சி இந்த ஆடுகள் எல்லாம் அடுப்பை சுத்தி நிக்குது பாருங்க. இத்தனைக்கும் நல்லா கொதிக்குது, பயங்கர சூடு வேற. ஆனா அப்படியே பானைக்குள்ள தலையை விட்டு சாப்பிட பாக்குது. எவ்வளவு சுட்டாலும் பரவாயில்லன்னு பக்கத்துல போய் நிக்குது பாருங்க. அரிசி கொதிக்கிற வாசனையை பார்த்ததும் கொதிக்க கொதிக்க சாப்பிட்றலாமா அப்படின்னு பானைக்கு பக்கத்துல போய் நிக்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இவரு அவரோட பைக்கை எடுத்துட்டு போகிறதுக்கு ரெடி ஆகுறாரு. பின்னாடி ரெண்டு கார் நிக்குது. கண்டிப்பா அதை தாண்டி போறது கஷ்டம்தான். ஒரு பைக் போறதுக்கான இடமும் இல்ல. இந்த இடத்துல அவர் யாரையுமே எதிர்பார்க்கல. அவரே மெதுவா போய் அந்த காரை மொத்தமா தள்ளி இருக்கிறாரு பாருங்க. மெதுவா காரை நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பைக் ஓட்டிட்டு போயிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் நகர்த்திட்டு போறது நல்ல விஷயம் தானே. அடுத்தது அந்த வீடியோல இவர் ரெடியா நிக்கிறாரு, அடிச்சு விடுற பந்தை பிடிக்கிறதுக்காக தான். என்ன ஆனாலும் பரவாயில்ல, பந்து கோட்டை தாண்டி போறதுக்கு விடுறதா இல்ல. அவரே கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ பந்தை தடுத்துட்டாரு. குறி தவறாம விளையாடுறது இதுதான் போல. இதே மாதிரிதான் இங்க கயிறு இழுக்கிறதுக்கான போட்டி நடக்குது. முதல்ல நிக்கிறவரு ரொம்ப சின்ன உருவமா தான் இருக்கிறாரு. ஆனா ஒரு விளையாட்டுக்கு பலம் முக்கியம் இல்ல, ஆர்வமும் உற்சாகம் தான் முக்கியம் அப்படின்னு இவர் எப்படி நிரூபிச்சிருக்கிறாரு பாருங்க. தலைகீழ நின்னாவது தன்னோட டீமை காப்பாத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா விளையாடுறாரு. இவரோட நம்பிக்கையும் தைரியத்தையும் நினைச்சு எதிரணியில இருந்தவங்களே மிரண்டு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த உற்சாகத்திலே அவரோட டீமும் வின் பண்ணிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல ஸ்கூல்ல குட்டி பசங்களுக்கு ஒரு வித்தியாசமான போட்டி வச்சிருக்கிறாங்க.
கண்ணு கட்டி வச்சிருந்தாலும் எதிரில் இருக்கிற தன்னோட அம்மாவை கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்களோட வாயில இந்த பன்னை ஊட்டி விடணுமா. யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுறாங்க. இந்த பையன் வேகமா ஓடி வந்து எப்படி அவங்க அம்மாவை மிரட்டி சாப்பிட வைக்கிறான் பாருங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரமே கொடுக்கல. கடைசியில வெற்றி பெற்றதும் அந்த குட்டி பையனுக்கு சிரிப்பை பாருங்க. வீட்டில் அந்த பையனோட அம்மா இப்படிதான் சாப்பாடு ஊட்டி இருப்பாங்க போல. இதை பார்த்தவங்க இது என்னடா பெரிய வில்லத்தனமா இருக்குதே அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. அடுத்தது அந்த வீடியோல பாக்குறவரு கடையை திறந்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தவர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே தூங்கிட்டாரு. கூப்பிடுற சத்தம் கூட கேட்காத அளவுக்கு அவ்வளவு தூக்கம். கடைக்கு வந்தவர் கடைக்குள்ள இறங்கி போய் அவரை தட்டி எழுப்பி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கே தூங்குன விஷயம் தெரிய வந்திருக்கு. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற இவரு நிறைய மாவு போட்டு பிசைறாரு. மாவை நல்லா அடிச்சு பிசையலாம் அப்படின்னு நினைச்சு மாவை தூக்கி ஒரு போடு போடவும் அந்த மேசையே உடஞ்சு போச்சு. மாவு மண்ணிலே விழுந்திருக்கு. திரும்பவும் அதை தூக்கி பிசைய ஆரம்பிக்கிறாரு பாருங்க. வேகமா வேலை பாக்குறத சொல்லி இப்படி உடைச்சு வச்சிருக்கிறாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இவரோட காதுல ஒரு பல்லி ஒட்டிட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். வீட்டுல சுவர்ல சாஞ்சு நிக்கும் போது பல்லியும் சேர்ந்தே காதுல ஒட்டி வந்துடுச்சோன்னு நினைக்க தோணும். ஆனா இது ஒரு பல்லி இல்ல, காதுல போடுற கம்மல். கம்மல் டிசைன் எப்படி பண்ணிருக்கிறாங்க பாருங்க. திடீர்னு பக்கத்துல போறவங்க 2 அடி தள்ளி தான் நிப்பாங்க. அடுத்ததான் இங்க கேமரா முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு அவங்களோட பல்செட்டு கீழே விழுன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா இதை பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. பல்செட்டு போட்டிருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும் போல. எங்க இந்த வீடியோல பாக்குற லேடி சாப்பிட்டுட்டே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வேகமா வந்து பறவை அப்படியே கையில இருந்து புடுங்கி கொண்டு போகுது. இது சீகல் பறவை, இது திருட்டு பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது கையில எதையாவது வச்சிருந்தா வேகமா பறந்து வந்து பிடுங்கி கொண்டு போயிருமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் கதவுல போனை வச்சுட்டு வேகமா கீழே இறங்கி கார் டோரை சாத்தி இருக்கிறாங்க. போன் இருக்கிறத மறந்துட்டாங்க. வேகமா சாத்தினதுனால கடைசியில போனோட நிலைமை இப்படியா இருக்கு, சுக்கு நூறா நொறுங்கி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான ரொம்ப ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.